நாமெல்லாம் நமது பிறந்த நாளை பெற்றோர்கள் கொண்டாடினார்கள். தற்பொழுது நம் பிறந்த நாளை நாமே கொண்டாடுகிறோம். நம் பிள்ளைகள் நம்மை கொண்டாடுகிறார்கள். உற்றார் உறவினர்கள் வாழ்த்துகள் சொல்கிறார்கள், ஆசீர்வாதம் தருகிறார்கள். அந்த வகையில் தமிழ்மொழி மூத்த மொழி என்றாலும் தமிழ் மாதங்களை சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி என்று வரிசைப்படுத்தியுள்ளார்கள். அந்த வகையில் சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு நாளாக நம்முடைய முன்னோர்கள் தெரிவித்தார்கள். அதைத்தான் நாம் 70,000 வருடங்களாக நாம் கொண்டாடி வருகிறோம். ஏனென்றால் தமிழ்மொழி 70,000 வருடமாக பேசப்பட்டு வருகிறது. உலகத்தின் மூத்த மொழி தமிழ்மொழி என்பது எத்தனை பேருக்கு தெரியும் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுதான் உண்மையும் கூட. வரலாற்று ஆய்வு வேர்ச்சொல் மூலம் கண்டெடுத்து தமிழ் ஆய்வாளர்கள் கண்டுகொண்டதுதான். எனவே தமிழிலிருந்துதான் மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு, மலையாளம் இது எல்லாம் தமிழிலிருந்து வந்ததுதான். அதனால் அந்த முதல் வருடத்து முதல் நாளையும் நாம் கொண்டாடுகிறோம். தெலுங்கு வருடப்பிறப்பு கொண்டாடுகிறோம். அதுபோல் ஒவ்வொரு மொழி பேசுபவர்களிடையே நம்மளிடம் தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து கொள்கிறார்கள். நாமும் அவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறோம். இது நமக்கு நடைமுறையில் வந்துள்ளது. அதனால்தான் நாம் இந்த நாளை ஒரு சிறப்பான நாளாக கொண்டாடுகிறோம். ஏனென்றால் எல்லாவற்றிற்குமே ஒரு கணக்கு வைத்துள்ளோம். வருடத்திற்கு 12 மாதங்கள், ஒரு மாதத்திற்கு 30 நாட்கள், 31 நாட்கள், பிப்ரவரிக்கு 28 நாட்கள் என்று. அதுபோலத்தான் தமிழைக்கும் மாதங்களை வரிசைப்படுத்தினார்கள். முதல் மாதமாக சித்திரை, அதை கொண்டாடு. சித்திரை என்பது முதல் மாதம். சித்திரை ஒரு நட்சத்திரமாகவும் இருக்கிறது. எனவே நம் பழமையை மறந்து விடாமல் தமிழ் மொழியை நாம் பேச வருவது மட்டுமல்லாமல், எழுதுவது மட்டுமல்லாமல், அந்த தமிழ் நாட்களையும் இருக்கிறது. 1, 2, 3 கூட தமிழில் எழுத்துக்கள் இருக்கிறது.
அதை நாம் விட்டுவிட்டோம். ஆங்கிலம் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம், ஹாப்பி நியூ இயர் என்று சொல்கிறோம். அதுபோல நடைமுறைக்கு பல விஷயங்கள் மாறிவிட்டது. அதை எல்லோரும் பயன்படுத்த தொடங்கிவிட்டதால் நாமும் அதை தொடங்கி கொண்டிருக்கிறோம், அதை பின்பற்றுகிறோம். இருந்தாலும் நம்முடைய பழமையை மறக்காமல் இது போன்ற முக்கிய விஷயங்களை ஞாபகத்தில் வைத்திருப்பது நல்லது. இல்லை என்றால் நமது பேர பிள்ளைகளுக்கு ஞாபகம் இருக்கும், பேரப்பிள்ளைகளுக்கு ஞாபகம் இருக்காது. அவர்களுக்கு நாம் சொல்லித்தர வேண்டியது நமது கடமையும் கூட. எனவே இன்று சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு நாள் என்று அவர்களுக்கும் தெரிவிக்க வேண்டும். நம்முடன் பயணித்த அனைத்து நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை நாம் தெரிவிப்பது நமக்கு மகிழ்ச்சி, அவர்களுக்கும் மகிழ்ச்சி. நம்முடன் பயணிக்கும் மற்ற மாநிலத்தில் இருப்பவர்களுக்கும் உலகத்தில் மற்ற நாடுகளில் இருப்பவர்களுக்கும் இது மகிழ்ச்சியான தருணம்தான் இந்த தமிழ் புத்தாண்டு வாழ்த்துகள் என்பது. எனவே நண்பர்களே, நம்முடைய தமிழ் மொழியை பாராட்டுவோம், கொண்டாடுவோம், எல்லோருக்கும் பகிர்ந்து சொல்வோம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.